அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஐந்து நிமிட மதரசா குர்ஆன் ஹதீஸின் ஒலியில் ஒன்றாவது தலைப்பு இஸ்லாமிய வரலாறு. சுமையா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை பற்றி. இஸ்லாத்திற்காக ஷஹீதான முதல் பெண்மணி இந்த சுமையா ரலியல்லாஹு அவர்கள்தான். இவர் அம்மார் அலி அல்லா அவர்களின் தாயாரும் யாசிர் அலி அல்லா அவர்களின் மனைவியும் ஆவார்கள். இவரின் குடும்பம் தொடக்க காலத்திலேயே இஸ்லாத்தை ஏற்றிட்டது. பனு மக்சூம் கோத்திரத்தார்கள் ஆவேசம் கொண்டு யாசிர் குடும்பத்தினரை எல்லையற்ற கொடுமைகளுக்கு ஆளாக்கினர். இதில் யாசிர் அலி அல்லா அவர்கள் மரணமானார்கள். அபு ஹுதைஃபா அலி அல்லா அவர்களின் அடிமை பெண்ணாக இருந்த சுமையார் அலி அல்லா அவர்கள் அவர்களை விடுதலை செய்து யாசிர் அவர்களுக்கு திருமணம் செய்து வைத்தார்கள். கணவர், மனைவி, மகன் மூவரும் இஸ்லாத்தில் இணைந்ததற்காக மூவரும் ஒரே காலத்தில் துன்புறுத்தப்பட்டார்கள். அல்நபி அவர்கள் இவர்களை காணும் போதெல்லாம் பொறுமையாக இருங்கள், உங்களுக்கு சுவனம் உண்டு என்பார்கள். ஒரு முறை மூவருக்கும் தண்டனை கொடுக்கப்பட்டு கொண்டிருந்த போது அவ்வழியாக வந்த அபு ஜஹல் சுமையார் அலி அல்லா அவர்களை மிக மோசமாக இழித்துரைத்து ஈட்டியால் குத்தி ஷஹீதாக்கினான். இஸ்லாத்திற்காக உயிர் நீத்த முதல் தியாக பெண்மணி இவர்கள்தான் சுமையா சுமையார் அலி அல்லா அவர்கள். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். இரண்டாவது தலைப்பு அல்லாஹ்வின் ஆற்றல். ராஜாளி பறவை. ராஜாளி ஒரு வேட்டை பறவையாகும். அல்லாஹ் தஆலா இதற்கு உடல் வலுவையும் ஆகாயத்தில் பறக்கும் திறனையும் கொடுத்துள்ளான். இதன் எலும்பு வெற்றுக்கூடாகும், ஆனால் அதனுள் காற்று நிரம்பியிருக்கும். அல்லாஹ்வின் ஆற்றலுக்கு இப்பறவை ஒரு சான்றாகும். மூன்றாவது தலைப்பு ஒரு ஃபர்லை பற்றி. ஜனாசா தொழுகை ஃபர்லு கிஃபாயா. நபிசாஸ்லாம் அவர்கள் ஏழு விஷயங்களை செய்யும்படி கட்டளையிட்டார்கள். அதில் ஒன்றில் ஜனாசாவில் த கலந்து கொள்ளுங்கள். நூல் புகாரி. விளக்கம்: ஜனாசா தொழுகை ஃபர்லு கிஃபாயாகும், அதாவது எல்லோர் மீதும் கடமை என்பதாகும். என்றாலும் ஒரு சிலர் மட்டுமே தொழுதாலும் போதுமானது. நான்காவது தலைப்பு ஒரு சுன்னத்தை பற்றி. விரிப்பை விரித்து சாப்பிடுதல். அனசனி அல்லா அவர்கள் தெரிவித்ததாவது, நபிசாஸ்லாம் அவர்கள் மேசையின் மீதோ சிறிய தட்டிலோ சாப்பிட்டதில்லை என கூறிய போது பிறகு எப்படி சாப்பிட்டார்கள் என கேட்கப்பட்டதற்கு விரிப்பு தஸ்தர்கான் விரித்து சாப்பிட்டார்கள் என கூறினார்கள். இன்னைக்கு பாருங்க, நவீன காலம், நிறைய வீட்டில் டேபிள் போட்டிருக்கோம். அது வந்து நபிசாஸ்லமுடைய சுன்னத்தே கிடையாது. தஸ்தர் விரித்து சாப்பிட்றது தான் சுன்னத். ஐந்தாவது தலைப்பு ஒரு முக்கிய அமலின் சிறப்பு. கோபத்தை அடக்குவதின் வெகுமதி.
கோபத்தை வெளிப்படுத்த வலிமையிருந்தும் அதை அடக்கி வைப்பவரை அல்லாஹ் தஆலா மறுமையில் எல்லோர் முன்னிலையில் அழைத்து சுவனத்து ஹூர் ஹூர்லின்கள், அதாவது கண்ணலைகளை நீர் விரும்பியவரை மணந்து கொள் என்பான். ஆறாவது தலைப்பு ஒரு பாவத்தை பற்றி. மூன்று நாட்களுக்கு மேல் உறவை துண்டித்தல். ஒரு முஸ்லீம் தனது முஸ்லீமான சகோதரனும் மூன்று நாட்களுக்கு மேல் பேசாமல் இருந்து அதே நிலையில் அவர் மரணமாகிவிட்டால் நரகம் சென்றுவார் என நம்சாசலம் அவர்கள் பகிர்ந்தார்கள். ஏழாவது தலைப்பு உலகத்தை பற்றி. உலக பற்றின்மையின் பலன். உலக பற்றில்லாமல் இருப்பது உடலுக்கும் உள்ளத்திற்கும் சுகம் தரும். உலக பற்றில்லாமல் இருப்பது உடலுக்கும் உள்ளத்திற்கும் சுகம் தரும். உலக பற்றிருந்தால் கவலையும் வேதனையும் பெருகும் என நப்சாசலம் அவர்கள் கூறினார்கள். அப்போ உடல் ஆரோக்கியமாக இருக்கணும், உள்ள நல்லா இருக்கணும், உலகத்தை விட்டுறணும். அது எப்படி முடியும்? இதுதான் சோதனை மனுஷனுக்கு. நசாதனா தெளிவாக சொல்லியிருக்காங்க. உடம்பும் நல்லா இருக்கணும், நிறையா வாங்கி தின்னு கெடுத்துக்க வேணாம். உள்ளமும் நல்லா இருக்கணுமா, உலகத்தை விட்டுருங்க, டேஸ்ட்டை விட்டுருங்க, பற்றற்று இருங்க. ஆனால் நபிசாசல் இருந்து காமிச்சாங்க. இதை சும்மா இங்கே எழுதலை, வாழ்ந்து காமிச்சாங்க. இன்றைக்கி அஜர்த்துமார்கள் பயான் பண்ணலாம், அவங்க வாழ்க்கையில் இருக்கிறது தெரியாது. ஆனால் நபிசாசல் அவங்க எதை செஞ்சாங்களோ அதை வாழ்க்கையில் சொன்னாங்க. எட்டாவது தலைப்பு மறுமையை பற்றி. முஸ்ரிக்குகளின் துயரம். அல்லாஹ் கூறுகிறான், நிச்சயமாக அக்குற்றவாளிகள் காஃபிர்களும் முஸ்ரிக்குகளும் வழிகேட்டிலும் பைத்தியத்திலும் இருக்கின்றனர். முகம் குப்புற நரகத்திற்கு அவர்கள் இழுத்துச் செல்லப்படும் நாளில் நரக நெருப்பு தீண்டுவதை சுவைத்து பாருங்கள் என்று அவர்கள் கூறப்படும். நாம் ஒவ்வொரு பொருளையும் நிச்சயமாக குறிப்பான அளவின்படியே படைத்திருக்கின்றோம். நமது கட்டளை இமை பொழுதில் நிறைவேற்றிவிடும். சூரா கமர்னு அல்லாஹ் இந்த ஆயத்தை இறக்கின்றான். ஒன்பதாவது தலைப்பு நபி வழி மருத்துவம். குளிர்ந்த நீரில் காய்ச்சலுக்கு சிகிச்சை. உங்களில் எவருக்காவது காய்ச்சல் வந்தால் வைகறை, அதாவது சஹர் பொழுதில் உடலில் குளிர்ந்த நீரை மூன்று இரவுகள் தெளியுங்கள் என நபிசாஸ்லாம் அவர்கள் கூறினார்கள். குறிப்பு: இன்றைய நவீன சிகிச்சையிலும் காய்ச்சல் கண்ட நோயாளிக்கு ஈரத்துணியை நெற்றில் வைத்திட மருத்துவர்கள் அறிவுறுத்துகின்றார்கள். பத்தாவது தலைப்பு.